ஹாய் காய்ஸ், டுடே மிளகு ரசம் செய்ய போகிறோம். சளியை போக்கும் மிளகு ரசம். இதுக்கு அதுக்கு முன்னாடி என் வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், நாலு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் தனியா, முழு தனியா எடுத்துக்கோங்க. முழு தனியா, நாலஞ்சு உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கல்லுலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கல் இல்லாதவங்க மிக்ஸி வேணால் ஜார் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சத பிறகு பாருங்கள், இந்த மசாலா ரெடி பண்ணியாச்சு. மசாலா ரசத்துக்கு இந்த மசாலா தான் மெயினே மிளகு ரசத்துக்கு. இந்த மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வீடே மணக்கும். மசாலா பாருங்கள், நான் எடுத்து காட்டுறேன். கையில் நல்லா பதமாக இருக்குது பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட கல் இல்லாதப்போ நீங்கள் வேணால் மிக்ஸி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் ஒரு ரெண்டு தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி போட்டு மிக்ஸி பவுலில் போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்சி நல்லா கிரைண்ட் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா? இப்போ நான் நல்லா மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சி கிரைண்ட் பேஸ்ட்டாக வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா, நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வச்சுருக்கேன். கிண்ணத்தில் புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். இதை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி நான் வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பவுல் எடுத்துக்கிட்டேன். அரைச்சி வச்சுருந்த தக்காளியும் அந்த தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி தண்ணியோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்ட பிறகு நல்லா ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிண்டிக்கலாம். நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு கையிலே நல்லா கரைச்சிக்கோங்க. கையில் கரைக்கிறது தான் நமக்கு வந்து மணமாக இருக்கும், கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும். ஏன்னா அதில் இருக்க சாரெல்லாம் நமக்கு அதிலே இறங்கும். அந்த கொத்தமல்லி கரைக்கும் போது கொத்தமல்லி வாசனையே ஒரு தனி மெயினாக ரசத்துக்கு அதான். கொஞ்சமாக இப்போ வந்து கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி சாப்பிடுவீங்க. உப்பை ஆட் பண்ணி நல்லா கரைச்சியாச்சு. கரைச்சிட்டோன்னே நான் அடுப்பில் வச்சிடுறேன். அடுப்பில் வச்சோடனே நல்லா இந்த ரசம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொதிக்கணும். கொதிச்சாதான் வந்து ரசம் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு டைமில் வந்து நுர கட்டினோடனே ரசம் எடுத்துருவாங்க. ஆனால் இந்த மிளகு ரசம் மட்டும் நல்லா கொதிக்கணும். தாளிப்பு பார்த்துடலாம். அந்த அரைச்சி வச்சிருந்த இது பார்த்திங்கன்னா அது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு கடுகு கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே அந்த டைமில் வந்து கொஞ்சம் காஞ்ச மிளகா ரெண்டு, கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கணும். ரசத்துக்கு வந்து மெயினானது பெருங்காயம் தான். நல்லா கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டோன்னே நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சிடணும். அப்படியே அந்த ரசத்து மேலே கொட்டிடலாம். ரசத்து மேலே போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்தது இதுதான் மெயினு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் அந்த மசாலா இருக்குது பார்த்திங்களா, நல்லா கம கமன்னு, அதையும் நம்ம தாளிச்சிடலாம் கையோட. கடைசியாக தான் தாளிக்கணும் அது. ஃபஸ்ட்டு தாளிப்பு போட்டு இதுக்கு அடுத்தது இந்த மசாலா நல்லா வறுத்து அந்த எண்ணெயில் போட்டு அந்த வாசனை இருக்குது பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் செஞ்சு, அப்போ தெரியும். போட்டுட்டு நல்லா அந்த மசாலாவை அந்த ரசத்து மேலே போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும், ரசத்தை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்ச பிறகு பாருங்கள், நான் கீழே எடுத்து காட்டுறேன் பாருங்கள் கரண்டியில். நல்லா பார்த்தீங்களா ரசம் எப்படி இருக்குது சார் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கா நல்லா பார்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நல்லா பாருங்கள், இப்போ கொதிக்குது பாருங்கள். கொதிக்குதுங்களா? நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும் ரசம். ஒரு வட்டம் நுர கட்டினோன்னே இறக்கிடுவாங்க மிளகு ரசத்துக்கு. அதுவும் நம்ம அரைச்ச மசாலாவுக்கு வந்து கொதிக்க வச்சாதான் நல்லாயிருக்கும். உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் போட்டுட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கிளறிக்கிறேன். கிளறிட்டு நான் உப்பு கரெக்டாக இருக்கா, காரம்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா நான் டேஸ்ட் பார்க்குறேன். என் ரசத்தை நானே செஞ்சு டேஸ்ட் பார்க்குறேன். சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. நல்லா கொதிக்குது. நல்லா இன்னொரு வாட்டியும் எனக்கு பத்தலை உப்பு, திரும்பியும் பார்த்துக்கிறேன். ஆ சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு, கரெக்டாக பக்காவாக இருக்குது. காரம்லாம் ஓகேவா, பக்காவாக எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த நல்லா பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த கொதிக்கும் போது என்னாகும், அந்த மிளகு, அந்த சீரகம், அந்த நம்ம போட்ட அந்த தனியா, அந்த இதெல்லாம் வந்து இறங்கும். அதுக்கு தான் அந்த மிளகு ரசம் நல்லா சளியை போக்குங்க. நல்லா நெஞ்சு சளி குழந்தைங்களுக்குலாம் கொடுத்து பாருங்கள், நல்லா கரைச்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதாங்க நம்ம ஃபினிஷிங் டச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நல்லா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு எப்படி செய்வதுன்றது பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிக்கிறேன். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக தான் நான் கட் பண்ணுவேன். ஏன்னா என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் விரும்பி சாப்பிடுவா ஸ்லைஸாக போட்டால். சின்ன பிள்ளையில நானும் இப்படி தான் சைஸ் ஸ்லைஸாக போட்டு சாப்பிடுவேன் எங்கள் மம்மிக்கிட்ட கேட்டு. எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு தருவாங்க. அதனால் நான் இப்போ என் பொண்ணுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரேன். என் ஸ்கூல் டேஸ் மெமரிஸ் ஞாபகம் வருது. சரி, கட் பண்ணி அலசியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த மண் ஊரில் தான் எடுக்கணும். இனிப்பு ஊரில் மண் ஊரில் ரெண்டு விதம் இருக்குது. நம்ம மண் ஊரில் தான் எடுத்து செய்யணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம்.
எண்ணெய் ஊற்றி நல்லா காயணும். நீங்கள் மண்ணூரில் எடுங்க, தயவுசெய்து இனிப்பூரில் மட்டும் எடுத்துடாதீங்க. இனிப்பாக இருக்கும் செஞ்சிங்கன்னா, வேறு ஒன்றும் இருக்காது. நீங்கள் மண்ணூரில் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லா காஞ்சி கடுகு போட்டாச்சு. நல்லா கடுகு கடுகு போட்டோன்னே கடுகு நல்லா பொரியணும். நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா கடுகு பொரிஞ்சோடனே அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் ஆட் பண்ணணும். பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து வந்து நமக்கு தேவையான ஏற்ப மாதிரி எடுத்துக்கலாம். நான் கடுகு கடுகுலேயும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், தனி உளுந்தும் வச்சுருக்கேன். நான் மிக்ஸ் பண்ண கடுகுலேயும் போட்டிருக்கேன். இப்போ தனி உளுந்தும் வந்து நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலான் இருக்கேன். அதுவும் வந்து சாப்பிடும் போது மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் தனி உளுந்து முழு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து ஆட் பண்ணி பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை போட்டோன்னே நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி பார்த்தீங்களா, அந்த பொட்டேட்டோ பார்க்கும் போதே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பொட்டேட்டோவை போட்டாச்சு. பொட்டேட்டோனாலே சில்ட்ரன்ஸ் தான், குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். அதில் நானும் ஒரு கேட்டகரி, எனக்கும் பொட்டேட்டோனா பிடிக்கும். அதுக்குன்னு நான் குழந்தைன்னு சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு பிடிக்கும். அவ்வளோதான். நல்லா போட்டு நம்ம பார்த்து கிளறிக்கலாம். கிளறி முடித்து அந்த ஒரு ஒரு பக்கமாக இருக்கிறதெல்லாம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கமாக தனித்தனியாக ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தனித்தனியாக வச்சு இதை கொஞ்ச நேரம் நம்ம நல்லா வேக விடணும். இந்த ரசத்தோட காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உருளைக்கிழங்கு தாங்க நான் சொல்லுவேன். பொட்டேட்டோ தாங்க. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து, நான் ஸ்கூல் டேஸ்லேருந்து பொட்டேட்டோ தான் நான் எடுத்துகிட்டு போவேன். இந்த டைமில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். உப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் கிட்டி கிண்டி விட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வந்து வேகும். இப்போ கொஞ்சம் லேட் ஆகும் பார்த்திங்களா அந்த காயெலாம். நம்ம உப்பை ஆட் பண்ணி நம்ம கிண்டோன்னா வந்து நல்லா வேகும். நல்லா சீக்கிரமாக வேகிறதுக்கான ஒரு சாய்ஸ் அது. அதனால் வந்து நல்லா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போடுவேன், அதனால் நான் அது போட்டுக்கிறேன். அது போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு பக்கம் வேகும், ஒரு ஒரு பக்கம் வேகாது. அதனால் ஒரு ஒரு பக்கமாக வந்து நான் திருப்பி வச்சுக்கிறேன். திருப்பி வச்சு நல்லா கொஞ்ச நேரம் இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா ஒட்டிடுச்சு மசாலாலாம். உங்களுக்கு திரும்பியும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஒரு பக்கமாக திருப்பிட்டு நல்லா மசாலாலாம் ஒட்டுற மாதிரி நாலா பக்கமும் அதுக்கு மசாலா ஒட்டுற மாதிரி க நல்லா கிளறி விட்டுடணும். சிம்மிலே வச்சு செய்யுங்க, அப்போ தான் சூப்பராக வேகும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ சூடான சாப்பாடு வச்சு தட்டில் அதில் கொஞ்சம் மேலே ரசம் அழகாக ஊற்றி, மிளகு ரசத்தை ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மூணு கரண்டி நல்லா ரசம் மிளகு ரசத்தை ஊற்றி உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு, அதுவும் ஸ்லைஸ் உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அமிர்தமாக இருக்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.